கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம்.
இவைகளைக் குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்திலிருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்?
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? நமக்கு விரோதமாய் எந்த சூழ்நிலையும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நமக்கு விரோதமாய் எந்த பலவீனமும் நோயும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நமக்கு ஒரே ஒரு எதிராளி தான். நீங்க எதிராளின்னு நினைச்ச உடனே உங்ககிட்ட சண்டை போடுற மனிதர்களை உங்க முன்னாடி என்ன செய்யாதீங்க, கொண்டு வராதீங்க. நம்முடைய போர் மனுஷனோடும் இரத்தத்தோடும் இல்லை. நம்ம போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. நம்முடைய போர் ஆவிகளுக்கு இடையேயான போர். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் எப்படி வருவான் அப்படின்னு சொன்னா, நம்ம கூட இருக்கிற மனிதர்கள் மூலமாக தான். நம்முடைய எதிரிகள் மனிதர்கள் இல்லை. உங்களுடைய போர் உங்க சூழ்நிலைகளோடு இல்லை. உங்க போர் உங்களுடைய பலவீனங்களோடோ உங்களுடைய நோய்களோடோ இல்லை. நமக்கு ஒரே எதிராளி பிசாசானவன். இங்க வசனம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அவர் நம்ம சார்பில் நிற்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் நமக்கு விரோதமாக நிற்க முடியாது. எந்த பலவீனமும் எந்த நோயும் கர்த்தர் உங்க சார்பில் நின்று கொண்டிருக்கும் போது உங்க சரீரத்துல என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நிறைய அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேவனுடைய வல்லமையையும் நம்ம வேதாகமத்துல பார்க்க முடியும். இயற்கை சூழ்நிலைகள் அங்கு தேவ வல்லமையால மாற்றப்படுறதை பார்க்க முடியும். பெரிய ஒரு உதாரணம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, மூன்று இளைஞர்கள். அவர் வந்து அரசர்களை வணங்கலை அப்படிங்கிறதுக்காக தீக்குள்ள தூக்கி என்ன செஞ்சிருவாங்க, போட்டுருவாங்க. தீயோட இயல்பு என்ன இயல்பு? அது உள்ள எதை போட்டாலும் என்ன செஞ்சிரும், எரிச்சிரும், கருக்கிரும். ஆனா இங்க இந்த மூன்று பேர் மட்டும் அந்த தீயில சுற்றி வர மாட்டாங்க. நான்காவதாக இன்னொருத்தர் என்ன செய்வாரா, சுற்றி வந்தார். அவருடைய சாயல் தேவ சாயலாக இருந்ததா.
அங்க தீயுடைய இயல்பே அங்க என்ன செய்யப்படுகிறது? மாற்றப்படுகிறது. தீயோட இயல்பு என்னது? உள்ள எதை போட்டாலும் அது என்ன செய்யும்? எரிச்சிரும். அது பக்கத்துல என்ன இருந்தாலும் அது புகையாக்கி கருக்கிரும். அதுல இன்னொரு பெரிய அற்புதம் என்ன அப்படின்னா, அந்த தீயிலிருந்து அந்த மூன்று பேரையும் தூக்கி வெளியில கொண்டு வந்துருவாங்க. அவங்க மேல ஒரு புகை வாசம் கூட இருக்காது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு கருகுன வாசம், புகஞ்சு போன வாசம் எதுவுமே அவங்க மேல என்ன செய்யாது? இருக்காது. ஒரு முடி கூட அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காது? கருகி இருக்காது. அந்த மூன்று பேரையும் தீக்குள்ள தூக்கி போட்டவங்க இறந்து போயிருவாங்க அந்த சூடு தாங்காம. ஆனா இவர்களை அந்த தீ என்ன செய்யாது? ஒன்றும் செய்யாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவர்கள் சார்பில் நின்று கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த அங்க தீயோட இயல்பே அங்க என்ன செய்யப்படுகிறது? மாற்றப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பலத்த அற்புதங்கள் மூலமா என்ன செய்யறாங்க? கொண்டு போகப்படுறாங்க. பின்னாடி அவங்கள தேடி துரத்தி வருகின்ற எகிப்து இராணுவம், ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் என்னது முன்னாடி கடல். அவங்க எந்த பக்கமும் திரும்பி என்ன செய்ய முடியாது? போக முடியாது. அங்க என்ன நடந்தது தெரியுமா? செங்கடல் ரெண்டாக பிரிந்து அவர்களுக்கு வழி விட்டுச்சான். ஏன் தெரியுமா? கர்த்தர் அவர்கள் சார்பில் நின்று கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தாவீது கோலியாத். தாவீது அப்ப ராஜாவாகலாம் வரல. பதினேழு வயது சிறுவன், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எந்த போர் அனுபவமும் கிடையாது. கோலியாத்தை எதிர்கொள்ளுகிறதற்காக அவர் வருகிறார். சவுல் ராஜா அதை ஏற்றுக்கொள்ளல. இஸ்ரவேல் இராணுவம் அது எப்படி தாவீது ஒரு சின்ன பையன் அரக்கனோடு எப்படி போர் செய்ய முடியும்? அவருடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவர் மேல கோபப்படுறாங்க, சிரிக்கிறாங்க. அங்கு எதிராளியாக நிற்கின்ற கோலியாத்தை தாவீதை பார்த்து என்ன சொல்லுகிறார்? சிரிக்கிறார். இவன் எப்படி என் கூட சண்டை போட முடியும்? ஆனா முடிவு என்ன? யாரு ஜெயிச்சா? பதினேழு வயது சிறுவன், ஆடு மேய்க்கின்ற சிறுவன் தாவீது அங்க என்ன செய்கிறார்? ஜெயிக்கிறார். எதனால? கர்த்தர் தாவீது ராஜாவோடு இருந்தார், அவர் சார்பில் நின்று கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராய் நிற்பவர் யார்?
இன்னைக்கு தேவன் என் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்குதா? இருக்குதா? எது உங்களை தேவனை உங்க சார்பில் நிக்க வச்சிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றது புரியுதா? தேவன் நம்ம சார்பில் நின்று கொண்டிருக்கிறார், சரி. எது அவரை நம் சார்பில் நிற்க வைத்திருக்கிறது? எது நிக்க வச்சிருக்குது? அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு. வேற வேற எது அவரை நம் சார்பில் நிற்க வைத்திருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, நிறைய வாதைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை பாதிக்காது. எகிப்து மக்கள் அதுல பாதிக்கப்படுவாங்க. அதுல ஒரு வாதை என்ன அப்படின்னு சொன்னா, முதல் பிள்ளையாக இருந்தாலும் முதல் விலங்காக இருந்தாலும் அங்க என்ன செய்ய செஞ்சிரும்? இறந்து போயிரும். இது ஒரு வாதை. இந்த வாதையிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் எப்படி பாதுகாக்கப்படுவாங்க தெரியுமா? ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை எடுத்து இஸ்ரவேல் மக்கள் எங்க இருக்கிறாங்களோ அந்த வீடுகளோட நிலை கதவுல தேவன் பூச சொல்லுவார். அந்த வாதை ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எந்த நிலை கதவுகளில் பூசப்பட்டிருக்கிறதோ அவர் உள்ள செல்லாம அதை தாண்டி சங்காரதூதன் என்ன செய்வாரா? கடந்து செல்லுவார். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எந்த நிலை கதவுகள் எல்லாம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீட்டிற்குள் சங்காரதூதன் செல்லாமல் கடந்து என்ன செய்வாரா? போவாரா. அப்போ அந்த இஸ்ரவேல் மக்களை எது காப்பாத்துச்சு? ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அந்த அழிவை வரவிடாம அவங்களை என்ன செஞ்சுதா? காப்பாற்றியது. இன்றைக்கு நம்ம எந்த ரத்தத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தில். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம், மூடப்பட்டிருக்கிறோம், பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துக்குள்ள இருந்தவங்கள சங்காரதூதன் என்ன செய்யலையா? அழிவை கொடுக்கவில்லை, மரணத்தை கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள் நாம இருக்கிறோமே, எந்த சூழ்நிலை நம்மை மேற்கொள்ள முடியும்?
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தேவனை நம் சார்பில் நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினால நம்ம மீட்கப்பட்டது மட்டும் இல்லாம தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? மாற்றப்பட்டிருக்கிறோம். எப்படி தேவனுடைய பிள்ளைகளா மாற்றப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக, அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி. இது நம்மால உண்டானது இல்லை. ரோமர்ல அழகா சொல்லப்பட்டிருக்கும், நாமெல்லாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது அவர் இதை என்ன செய்யல செய்யல. பாவிகளாய் இருக்கும் போது அவருடைய தயவின்படி, அவருடைய இரக்கத்தின்படி, அவருடைய அன்பின்படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? அவருடைய பிள்ளைகளாக, சுவிகார புத்திரராக நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? முன் குறித்திருக்கிறார். அடுத்த வசனம்,
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே. யாருடைய கிருபையின் ஐஸ்வர்யமா? தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யம். இந்த கிருபை அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், அது ஒரு சின்ன விஷயம் எல்லாம் கிடையாது. அவர் எப்படிப்பட்டவரா? கிருபையின் ஐஸ்வர்யம் உள்ளவர். அந்த கிருபையிலேயே அவர் எப்படிப்பட்டவரா? ஐஸ்வர்யம் உள்ளவர். கிருபையே என்ன அர்த்தம் தெரியுமா? தகுதியே இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுற பரிசு. ஏசு கிறிஸ்து தான் கிருபை. தகுதியே இல்லாத நமக்கு அவர் பரிசாக என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் இந்த மீட்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் மூலம் தேவன் நம் சார்பில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? நின்று கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் இந்த விடுதலையையும் அவருடைய பிள்ளையாகவும் அவர் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார்.
நம்மை அடிமைத்தனத்திலிருந்து சாத்தானிடமிருந்து மீட்டு அவருக்கு அடிமையாக நம்மளை அவர் வைக்கல. எப்படி வச்சிருக்கிறாரா? பிள்ளையாக, மகனாக, மகளாக, அவருடைய சொந்த பிள்ளைகளாக நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய மகனாக மகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இது யாரால உண்டாயிருக்குதா? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. நம்ம செயல்களின் அடிப்படையில் இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரோ அந்த செயல்களின் அடிப்படையில இந்த இடம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் நம் சார்பில் நிற்கும் பொழுது எந்த சூழ்நிலை உங்களை மேற்கொள்ள முடியும்? நீங்க ஆதியாகமத்திலிருந்து வேதத்துல கடைசி வரைக்கும் பாருங்க, தேவன் ஒரு சூழ்நிலையில நிற்கும் பொழுது அந்த சூழ்நிலை தோற்று போயிருக்கிறதா, ஜெயிச்சிருக்குதா? ஜெயிச்சிருக்கிறதா வேதம் சொல்லுது. அப்போ அவர் நம்ம சார்பில் நிற்கும் பொழுது எது நம்மை மேற்கொள்ள முடியும்? ஏன் அந்த சூழ்நிலைகள் நம்மை மேற்கொள்ளுது அப்படின்னா, அவர் நம்ம சார்பில் இருக்கிற நிச்சயம் நமக்கு இல்லாததுனால. அவர் நம்ம வாழ்க்கையில செயல்படுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குதா? நான் அதற்கு தகுதியுள்ளவனா இருக்கிறேனா? நான் பாவியா இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அவர் நம்ம சார்பில் நிற்கிறத அறியாமல் இருக்கிற அறியாம தான் அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தடுத்துக்கிட்டு இருக்கு. இல்ல சூழ்நிலைகளை குறிச்ச பயம், நோயை குறிச்ச பயம், டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்த பயம், சூழ்நிலைகள் எல்லாமே நிஜம், அது கர்ஜிக்கிற சிங்கம் போல அது கர்ஜனை நம்ம காதுல என்னதான் செய்யும், கேட்கும். இந்த புலன்கள் நம்ம பார்க்கறது, கேட்கறது, உணர்றது, இதெல்லாம் ஒரு தகவலை நமக்கு என்ன செய்யும், சொல்லும். இதுவும் நமக்கு அங்கு ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை, ஒரு சந்தேகத்தை என்ன செய்து கொடுக்குது. இதுதான் தேவனை தடுக்குதே தவிர அவர் நம் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.